பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பாதுகாப்பான இடம் வச்சிருக்கீங்களா, கழிவறை வச்சிருக்கீங்களான்னு நீங்கள் நடத்தின மாநாடுகளெல்லாம் எங்ககிட்ட பதில் சொல்லிட்டு தான் இப்படி நடத்துனீங்களா? அதெல்லாம் சும்மா அதெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க. பொறுப்பற்று செய்யக்கூடிய ஆளுகள் அதெல்லாம் செய்வாங்க. காலதாமதிக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. 23 நாள், 23 நாள், இன்னைக்கு 3 தேதி ஆயிடுச்சு, 4 தேதி ஆயிடுச்சு, இன்னும் 20 நாள் இருக்குது. அந்த நேரத்தில் அந்த திடலை தயார் செய்ய ஒரு மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யணும்னா நாட்களை கடத்தி விட்டால் கடைசி நேரத்தில் என்ன பண்ண முடியும்? அதில் இனிமேல் சிறப்பு அவங்கெல்லாம் வருவாங்களான்னு தெரியல. இவங்கெல்லாம் வேற யாரும் வரக்கூடாதுங்கிறத யார் யார் வர்றாங்கிற பட்டியலை கேட்குறாங்க அவங்க. அவங்கெல்லாம் வர்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவசியம் இல்லை. ஒரு கட்சியை தொடங்குறாரு, ஒரு மாநாடு போடுறாரு, அதெல்லாம் அவங்க பொறுப்பாக தான் செய்வாங்க. அதுக்கு அனுமதி கொடுத்துடலாம். 21 கேள்வியை கேட்டு அதுக்கெல்லாம் பதில் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது தேவையற்றதாக எனக்கு தோணுது.
அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா?
சீமான் அண்ணனுக்கு அழைப்பு இருக்கா மாநாட்டிற்கு?
ஒரு கட்சி தொடங்கும் போதே அதுக்கு மற்ற விருந்தினர்கள்லாம் போகிறதும் நல்லா இருக்காது, அழைக்கிறதும் நல்லா இருக்காது. அது அந்த கட்சியினுடைய கோட்பாடுகளை சொல்லி அந்த கட்சியின் தலைவர் வந்து உரையாற்றுவது தான் சிறப்பாக இருக்கும். அதில் போய் புதுசாக நம்ம இப்போ நீ எங்கள் ஐயாவும் நானும் வரணும் என்ன சொல்கிறதுன்னு சொல்லுங்க.
இல்லை, ஒரு நடிகராக, ஒரு இயக்குனர், அந்த ஒரு அண்ணன் தம்பி பாசத்தில்.
அது அண்ணன் தம்பி பாசத்தில் அந்த மாநாடு சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு நாங்கள் வாழ்த்துறோம். அந்த அன்னைக்கா தினம் தான் வாழ்த்திக்கிட்டு இருக்கோம் தம்பியை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு கூட ஒரு படம் வெளியாகுது, அந்த படம் வெல்லணும்னு வாழ்த்துவேன். படம் எடுத்த இயக்குனரும் தம்பி, நடிச்சிருக்கிறவரும் தம்பி, அதனால வாழ்த்துவேன்.